நடிகை த்ரிஷா குறித்து அதிமுக முன்னாள் நிர்வாகி பேசிய விவகாரம் திரையுலகில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நடிகை த்ரிஷா குறித்து அதிமுக முன்னாள் நிர்வாகி ஏ வி ராஜு சர்ச்சை கருத்துக்களை தெரிவித்தார். குவத்தூர் ரெசார்ட்டில் தங்கியிருந்த போது நடந்த சில விவகாரங்களை அவர் பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியது. த்ரிஷா குறித்து முன்னாள் அதிமுக நிர்வாகி பேசியதற்கு எதிர்ப்புகள் வலுக்க தொடங்கியது. இதற்கு கண்டனம் தெரிவித்து எக்ஸ் தளத்தில் நடிகை த்ரிஷாவும் பதிவிட்டுள்ளார். இதுபோன்ற கருத்துகள் தன் மனதை காயப்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளார். த்ரிஷாவுக்கு ஆதரவாக நடிகர் மன்சூர் அலிகான் கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் த்ரிஷாவுக்கு ஆதரவாக நடிகை கஸ்தூரி வீடியோ பதிவை வெளியிட்டுள்ளார். அதில் சமீப காலமாக சினிமா நடிகைகளை பொதுவெளியில் அநாகரிகமாக பேசுவது அதிகரித்துள்ளது எனவும் அதிமுக முன்னாள் நிர்வாகி மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இல்ல, அவருக்கு அவருடைய கட்சி தலைவர்களோட தனிப்பட்ட முறையில காழ்ப்புணர்ச்சி, அவருக்கு பல கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கலாம். இதுல இவருக்கு இவர் பார்க்காத ஒரு விஷயத்த, இவருக்கு முழுசா தெரியாத ஒரு விஷயத்தை ஏதோ ரொம்ப தெரிஞ்ச மாதிரி அவர் சொல்லியிருக்கிறத வன்மையா கண்டிக்கிறேன். அவன் கேட்டான் இவன் கேட்டான் கேட்டான்னு சொன்னா கேட்டாங்கிறதோட நிறுத்திக்கோங்க. அவங்க வந் அவ வந்தா இவ வந்தான்னு சொல்றதெல்லாம் வந்து அவதூறு. அது ஆதார் ஆதாரமே இல்லாம தான் பேசுறேன்னு அவரே வந்து அந்த இன்டர்வியூல ஒத்துருக்கிறாரு. இவர் நேரடியா சிலரை வந்து பேர் சொல்லியிருக்காரு இல்லையா, அந்த நடிகையும் சரி அந்த நடிகரும் சரி, அவர்கள் வந்து கண்டிப்பாக சட்டப்பூர்வமான நடவடிக்கை உடனே எடுத்தாக வேண்டும். இல்ல.
இப்படி திரைப்பிரபலங்கள் பலர் நடிகை த்ரிஷாவுக்கு ஆதரவாக தங்களது கருத்துக்களை தெரிவித்து வரும் இந்த நிலையில் த்ரிஷா குறித்து அவதூறு கருத்துக்களை தெரிவித்த ஏ வி ராஜு மன்னிப்பு கேட்டு வீடியோ வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோ பதிவில் த்ரிஷாவின் மனம் புண்படும்படி பேசியிருந்தால் மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாக தெரிவித்தார்.
இன்னொன்று, அந்த அம்மாவை பற்றி நான் எந்த இடத்துலையுமே விமர்சனத்துக்கு கொண்டு வரல. நான் எந்த இடத்துலையும் நான் செய்தியை வந்து நான் மற்ற இடத்துல வந்து பேசும்போது கூட இவங்க சம்மந்தமே இல்லை, எனக்கும் அவருக்கும் காழ்ப்புணர்ச்சி இருந்ததை ஒழிய அரசியல் ரீதியாக நான் எந்த இடத்துலையும் ஒரு திரைப்பட நடிகையோ மற்ற யாரையுமே நான் சொல்லலை. இது வந்து தவறாக சித்தரித்து வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. திரைப்பட இயக்குனர் உயர்திரு சேரன் அவர்களுக்கும் ஆர் கே செல்வமணி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் திரிசாமா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வேண்டுகோள், ஒருவேளை உங்கள் மனது புண்படியாக புண்படும்படியாக இருந்திருந்தால் நான் வந்து சமூக வலைத்தளம் மூலியமாக நான் என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கிறேன்.